இன்னைக்கு நம்ம வீடியோல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். நம்முடைய வாக்காளர் அட்டை ஆக்டிவா இருக்கா, நம்ம பெயர் வாக்காளர் பட்டியல்ல சரியா பதிவேற்றப்பட்டிருக்கா அப்படிங்கிறத ஆன்லைன் மூலமா நம்ம மொபைல்லேயே எப்படி செக் பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோவுக்குள்ள போகலாம். முதல்ல உங்க மொபைல்ல கூகுள் குரோமை ஓபன் பண்ணிக்கோங்க. அதுல சர்ச் பாக்ஸ்ல வாட்டர் சர்வீஸ் போர்ட்டல் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இப்போ அந்த வெப்சைட் ஓபன் ஆனதும் முகப்பு பக்கத்துல முதலாவதாக இருக்கக்கூடிய சர்ச் பை எபிக் என்பதை கிளிக் செய்துக்கோங்க. கீழே தெரியக்கூடிய லாங்குவேஜ், அதாவது மொழியை தேர்வு செய்யுங்க. உங்களுடைய மொழி எதுவோ அதை தேர்வு செய்யுங்க. நான் தமிழ் என்று தேர்வு செய்தேன். அடுத்ததாக அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பாக்ஸ்ல உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண், அதாவது எபிக் நம்பரை சரியாக டைப் பண்ணுங்க. மூன்றாவதாக கீழே கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள்ல ஸ்டேட், அதாவது மாநிலம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நம்ம தமிழ்நாடு மாநிலத்தை செலக்ட் பண்ணுங்க. கடைசியா கீழே இருக்கிற கேப்சா கோடை பார்த்து அப்படியே அந்த பாக்ஸ்ல டைப் பண்ணிட்டு சர்ச் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ ஸ்கிரீன்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர், வயது, உங்களுடைய பூத் விவரங்கள் எல்லாம் வந்துடுச்சுன்னா உங்களுடைய வாக்காளர் அட்டை சரியாக பதிவேற்றப்பட்டிருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை நோ ரெக்கார்ட் ஃபவுண்ட் அப்படின்னு வந்துச்சுன்னா உங்க விவரங்கள் சரியாக இல்ல அல்லது நீங்க டைப் பண்ண நம்பர்ல பிழை இருக்கான்னு ஒரு முறை சரி பார்த்துக்கோங்க. இதே முறையை பயன்படுத்தி உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.